Welcome to Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard பொருளியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 4, செலவு மற்றும் வருவாய் பற்றிய ஆய்வு, பேஜ் நம்பர் 84. அத்தியாயம் 4, செலவு மற்றும் வருவாய் பற்றிய ஆய்வு. நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின். சரியான பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின், செலவு என்பது? விடை இ மாறா செலவு. செகண்ட் கொஸ்டின், செலவு சார்புகளை டேஷ் சார்புகள் எனலாம். விடை ஆ உற்பத்தி. தேர்டு கொஸ்டின், பண செலவை டேஷ் செலவு என்று அழைக்கலாம். விடை வெளியூர். ஃபோர்த்து கொஸ்டின், வெளியூர் செலவு மற்றும் உள்ளூர் செலவு கூடுதல் டேஷ் செலவாகும். விடை பொருளாதார. ஃபிஃப்த்து கொஸ்டின், வெளியூர் செலவுகள் என்பது? விடை கையிலிருந்து செய்யும் செலவுகள். சிக்ஸ்த்து கொஸ்டின், தனக்கு சொந்தமான வளங்களை நிறுவனத்திற்கு செய்யும் செலவு. விடை இ உள்ளூர் செலவு. செவன்த் கொஸ்டின், உற்பத்தியின் எல்லா மட்டங்களிலும் மாறாத செலவுகள். விடை மாறா செலவு. எய்த்து கொஸ்டின், சராசரி மாறும் செலவுக்கான வாய்ப்பாடு. விடை TVC by Q. Ninth question, ஒரு அலகு உற்பத்தி செய்வதற்காகும் செலவு. விடை இ இறுதிநிலை செலவு. உற்பத்திக்கு ஏற்றாற்போல் மாறும் செலவு டேஸ் எனப்படும். விடை மாறும். 11th question, கூலி டேஸ் செலவுக்கு எடுத்துக்காட்டாகும். விடை மாறும். 12th question, ஒரு அலகு உற்பத்திக்கான செலவு டேஸ் செலவாகும். விடை ஆ சராசரி. 13th question, சராசரி செலவுக்கான வாய்ப்பாடு. விடை T by Q, TC by Q. 14th question, மொத்த மாறா செலவு 100, மொத்த மாறும் செலவு 125 எனில் மொத்த செலவை கணக்கிடுக. விடை இ 225. ஃபிஃப்த்து கொஸ்டின், நீண்ட கால சராசரி செலவு கோடு டேஸ் கோடு என்று அழைக்கப்படுகிறது. விடை ஆ திட்ட. 16th question, பொருட்களின் விலை மூலம் கிடைக்கும் வருமானம் டேஸ் வருவாய் ஆகும். விடை ஆ மொத்த. 17th question, ஒரு அலகு பொருட்களை கூடுதலாக விற்பதால் கிடைக்கும் வருவாய் டேஸ் வருவாய் ஆகும். விடை இ இறுதிநிலை. 18th question, இறுதிநிலை வருவாய் என்பது ஏற்கனவே உள்ள டேஸ் உடன் கூடுதலாக பெறுவது. விடை ஆ மொத்த வருவாய். 19th question, விலை நிலையில் இருக்கும்போது ஏஆர் கோடும் எம்ஆர் கோட்டுக்கும் இடையே டேஸ் ஆக இருக்கும்.
விடை சமமாக. 20th question, ஒரு புத்தகம் 10 வீதம் 40 புத்தகங்களை விற்கிறார் எனில் அவருக்கு கிடைக்கும் மொத்த வருவாய்? விடை 400. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.